أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فما لهم عن التذكرة معرضين كأنهم حمر مستنفرة فرت من قسورة. فما لهم عن التذكرة, எனவே அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? நல்லுபதேசத்தை விட்டும் முஅரிதீன் முகத்தை திருப்பிக் கொள்கின்றனர். கஅன்னஹும் எனவே நிச்சயமாக அவர்கள் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா விரண்டோடும் கழுதைகள் போன்று அவர்கள் இருக்கின்றார்கள். ஃபர்ரத் மின் கஸ்வரா அவைகள் அந்த கழுதைகள் சிங்கத்தை விட்டு விரண்டோடுகின்றன. இத்தன்மை போல் அவர்களும் நல்லுபதேசத்தை விட்டு ஓடுகின்றனர். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இறை நிராகரிப்பாளர்கள் நல்ல உபதேசங்களை செவியேற்காமல் அது காதிலே விழாமல் இருப்பதற்காக வேண்டி தங்களுடைய முகத்தை திருப்பி கொண்டு இருப்பதை, அதுபோல அந்த இடத்தை விட்டு ஓடக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். இதற்கு அல்லாஹு ஜல்லேஷானஹு வ தஆலா கழுதையும் சிங்கத்தையும் உதாரணமாக கூறுகின்றான். அல்லாஹு ஜல்லேஷானஹு வ தஆலா இந்த கழுதை என்று சொன்னால் நமது அதாவது ஊரில் இருக்கக்கூடிய கழுதை அல்ல, காட்டிலே இருக்கக்கூடிய கழுதை, காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம். அந்த கழுதை, காட்டில் இருக்கக்கூடிய கழுதை என்ன செய்யும்? அந்த சிங்கம் நம்மை வேட்டையாடி விடக்கூடாது என்பதற்காக தன்னை தற்காத்து கொள்வதற்காக வேண்டி ஓடும். அந்த தற்காத்து கொள்வதற்காக வேண்டி ஓடக்கூடிய அந்த உதாரணத்தை அல்லாஹு தாலா இங்கே இறை நிராகரிப்பாளர்கள் அதோடு ஒப்பாக்குகின்றான். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எவ்வாறு சிங்கத்திடமிருந்து கழுதைகள், இந்த காட்டு கழுதைகள் ஓடுகின்றதோ அதுபோல மனிதர்கள் இறை நிராகரிப்பாளராகி ஓடுகின்றார்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கடுமையான முறையிலே எச்சரிக்கின்றான். அதாவது சில உதாரணங்களை அல்லாஹு தாலா கழுதைகளோடு அல்லாஹ் ஒப்பாக்குகின்றான்.
நன்மைகள் செய்யக்கூடியவர்கள், நன்மை அதாவது சம்பாதித்தவர்கள், அந்த நன்மை பார்த்தவர்கள், நன்மை தெரிந்தவர்கள், கல்வி கற்றவர்கள், எதற்கும் பயனற்று இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா சூரா ஜும்மாவிலே சொல்லும் பொழுது அவர்கள் கழுதை சுமக்குபவர்களை போன்று அல்லாஹு தாலா உதாரணங்களை கூறுகின்றான். எவ்வாறு அந்த கழுதையினுடைய முதுகிலே என்ன இருக்கின்றது என்று தெரியாது, அதுபோல இந்த ஓடக்கூடிய நேரத்திலும் சரி இந்த கழுதைக்கு அல்லாஹு தாலா ஒப்பாகுகின்றான். அதுபோல பள்ளிவாசலிலே அல்லாஹுடைய இறை நேசர்களுக்கு முன்னால், இறை தூதர்களுக்கு முன்னால் சத்தம் போடுவதை கூட அல்லாஹு தாலா கழுதையினுடைய சப்தம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இவ்வாறு நீங்கள் நபிக்கு முன்னால் சத்தம் போடாதீர்கள், பள்ளிவாசலிலே கடைத்தெருகளிலே கத்தாதீர்கள். அந்த கத்துதலை அல்லாஹு தாலா கழுதைக்கு ஒப்பாக்கி அல்லாஹு தாலா கடுமையான முறையில் எச்சரிக்கின்றான். அதுபோல இந்த உதாரணத்தையும் நல்ல உபதேசங்கள் கேட்க வேண்டும். அதை தன்னுடைய காதிலே விழாமல் இருப்பதற்காக வேண்டிய முகத்தை திருப்பி கொண்டு ஓடுவது அது கழுதைக்கு ஒப்பானவர்கள் என்று அல்லாஹு தாலா கடுமையான முறையில் இங்கே எச்சரிக்கின்றான். அடுத்ததாக அல்லாஹு தாலா கஸ்வரா என்று கூறுகின்றான். சிங்கத்தினுடைய சிங்கம், சிங்கத்திற்கு இன்னொரு அரபினுடைய சொல் அசது. அசது அதாவது அலிஃப் சீன் தால், அதிலே ஹை ஹா என்று வைத்தால் பொறாமை, ஹசது. அசது என்று சொன்னால் சிங்கம். அல்லாஹு தாலா இங்கே கஸ்வரா, இந்த கஸ்வரா என்று சொன்னால் காட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிங்கத்திற்கு சொல்லப்படும். அசதி என்று சொன்னாலும் பொதுவான ஒரு சிங்கம். பொதுவாக எல்லா இடங்களிலும் சில நேரங்களில் சிங்கத்தை வளர்ப்பார்கள் வீடுகளிலே, அதுபோல சர்க்கஸுக்கு, அதுபோல சில வீடுகளிலே, அதாவது பெரிய பெரிய எஜமான்கள் சிங்கங்களை என்ன செய்வார்கள், வளர்ப்பார்கள். இது பொதுவான சிங்கம். அஸ்வரா என்று சொன்னால் காட்டிலே வேட்டையாடக்கூடிய சிங்கம். அதை யாரும் என்ன செய்ய முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது. அதற்கு அந்த சிங்கத்திற்கு பயந்து செல்லும். இது ஒரு கருத்து. மற்றொரு கருத்து என்னவென்று சொன்னால், அஸ்வரா என்று சொன்னால் எவ்வாறு அல்லாஹு தாலா அரபினுடைய ஒரு தமிழுடைய சொல்லுக்கு பல அரபு வார்த்தைகள் இருக்கின்றது. தங்கத்திற்கு தஹபு என்று இருக்கின்றது, ஐன் என்று இருக்கின்றது, ஊற்று என்று வார்த்தை யூஸ் பண்ணுவோம். கண்ணுடைய தண்ணீர் வரக்கூடிய அதற்கும் ஐன் என்று சொல்லப்படும். அதாவது பூமியிலிருந்து வருகின்றது அல்லவா, அதற்கும் ஐன். அதுபோல கண்ணுக்கும் ஐன் என்ற அரபினுடைய வார்த்தை. அதுபோல் அல்லாஹு தாலா கஸ்வரா என்பதை தமிழுடைய ஒரு வார்த்தைக்கு பல அரபு சொல் வைத்திருக்கின்றான் அல்லாஹு தாலா. கஸ்வரா என்று சொன்னால் பொதுவான சிங்கம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கின்றது என்பதையும் இங்கே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அதுபோல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஈமானுடைய விஷயத்திலே நல்ல உபதேசங்கள் கேட்க வேண்டும், அந்த உபதேசத்தை மனிதர்கள் பின்பற்ற வேண்டும், நல்ல நன்மைகள் நல்ல விஷயங்கள் எங்கே இருக்கிறதோ அதை தேடி செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இங்கே வலியுறுத்தி அதை மிகவும் எச்சரிக்கின்றான். இவ்வாறு செல்லக்கூடாது, இவ்வாறு விரண்டோடக்கூடாது என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிகவும் எச்சரிக்கும் விதமாக இதை கூறுகின்றான். எனவே நல்லுபதேசங்கள் நம்முடைய காதுகளிலே கேட்டு அதை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரில் ஆக்கியல்வானாக. தொடர்ந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வேதங்கள் வழங்கப்பட்டவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து கூறுகின்றான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாளை பார்ப்போம்.